பெரிய காயம் கிடக்குது, அறுவடை செய்யக்கூடிய காயம் கிடக்குது. கறிமிளகாய் வந்து எப்படி வந்து பயிரிடுறது அப்படி வந்து காய்ச்சிருக்குன்னு சொல்லி பாருங்க. யூரியா எறிஞ்சு தான் தண்ணி கட்டுறார்.
21 நாளையில கண்டுபிடுங்கி
இதுதான் கறிமிளகாய் தோட்டம்.
தரையை பண்படுத்தி 2.5 முழத்துக்கு கீரை வேணும், 3 கீறு.
பக்கத்துல வந்து பார்க்கல பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. முதல் யூரியா போட்டு பிறகு வந்து காய்க்கிறதுக்காண்டி காய் உரம் போல.
ஓ
அப்படியா? ஒரு முறை வந்து அறுவடை செஞ்சிட்டாங்களாம். இந்த உரத்துக்கு என்ன பேர்?
உரிய கரைஞ்சி போய் ஒவ்வொரு அடிக்கும் சுவர்.
ஐயா வந்து தண்ணி கட்டுறார். எப்படி காய்ச்சிருக்குன்னு வந்து பாருங்க. பாத்தி பாத்தியா பாத்தீங்கன்னா போட்டு போட்டு தான். இது வந்து ஆரம்ப கட்டம் தான். இப்போ வந்து ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய நாளில் நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி சங்குவேலி பகுதிக்கு வந்து நிற்கிறோம். பின்னுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு அழகான ஒரு தோட்டப்பரப்பில் வந்து நிற்கிறோம். குறிப்பாக சொல்ல பார்த்தீங்கன்னா சொன்னால் கறிமிளகாய்ன்னு சொல்லிச்சுன்னா எல்லாருக்குமே தெரியும். பச்சை மிளகாய் வந்து நாங்கள் இப்போ சமையலுக்கு வந்து போடுறது இப்போ எல்லாரும் அதிகமாக தெரியும். இப்போ கறிமிளகாய் வந்து எல்லாருக்குமே தெரியும். அந்த குழம்பு வச்சு சாப்பிட்றது நல்லா இருக்கும். இப்போ அந்த கறிமிளகாய் வந்து இப்போ வச்சி எல்லாம் போடுறது இப்படியாக நாங்கள் நிறைய இப்போ கறிமிளகாயெல்லாம் வந்து பார்த்துக்கோம். ஆனால் அந்த கறிமிளகாய் வந்து எப்படி பயிரிடுறாங்கன்னு சொல்லி எங்களுக்கு தெரியுமா? எங்களுக்கு தெரியாது. உண்மையிலே வந்து நான் இன்றைக்கு வந்து இந்த இடத்துல வந்தால் போல் நான் புதுசாக வந்து பார்த்தேன். இந்த திடீர்னு வந்து பார்த்தா போல என்ன கறிமிளகா தோட்டமாக இருக்கே ஒருக்கா கதைப்போன்னு சொல்லி அந்த ஐயாட்ட வந்து கேட்டேன். இந்த கறிமிளகா வந்து எப்படி பயிரிடுறது, அது சம்மந்தமாக வந்து சொல்லுவீங்களான்னு சொல்லி கேட்க, ஓ பிரச்சனை இல்லை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்போ நாங்கள் அதோட வந்து கதைக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த இடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் இருக்குது, அங்கே வந்து சோளம் வச்சுக்காங்க. அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுங்க சோளத்தோட்டம், அப்படியே சோளம் வெண்டிக்காய்ன்னு சொல்லி இந்த இடங்கள் ஃபுல்லாகவே வந்து விவசாய பூமியாக தான் இருக்குது. அந்த வகையில் ஏற்கனவே அந்த சங்குவேலி பகுதிக்கு நிறைய வந்து அது கொஞ்சம் பரந்துபட்ட தேசம். அங்கே அந்த பூசணி வீடியோ, துபாய் பூசணி வீடியோ வந்து போட்டிருக்கேன். அது அப்புறம் அன்றைக்கு பைத்தங்கொடி வீடியோ வந்து போட்டிருக்கேன். இன்றைய நாளில் இந்த கறிமிளகாய் வந்து எப்படி வந்து பயிரிடுறது சம்பந்தமாக வந்து நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாத யாராவது புதுசாக பார்க்குறேன்னு சொல்லி சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்போ தான் இதே மாதிரி தொடர்ச்சியாக தோட்ட காணொலிகள் வந்து வருமன்றதை வந்து சொல்லிக்கொண்டு வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இந்த பகுதிகளில் பாருங்க, இந்த பகுதிகளில் நான் நிற்கிறது வந்து ஒரு ஒரு குளத்து கொண்டு போகுது. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பள்ளமாக வந்து அப்படியே நீட்டுக்கு வந்து வரி விட்டுருக்காங்க. அந்த வீடுகளுக்கு வர தண்ணி எல்லாமே வந்து இப்படி தான் வடிஞ்சு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த குளத்துக்கு தான் போகும். இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, இதில் ஒரு குளம் ஒன்று இருக்குது. அதாவது குளம் வந்து வெட்டி விட்டுருக்காங்க. இதுக்குள்ள வந்து மழை நீர்கள் வந்து சேகரிக்கிறது. மழை நீர்களை வந்து சேகரித்து பக்கத்தில் வந்து தோட்டங்களுக்கு வந்து பாய்க்கிற. இங்கே எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயா வெங்காயத்துக்கு வந்து தண்ணி கட்டி பண்ணிக்கிறார். இங்கே வெங்காய பயிற்சிக. அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெண்டி இருக்குது. இங்கே பாருங்க, இந்த வெண்டி இருக்குது பாருங்க. அதில் வந்து வெண்டி இருக்குது. அப்படி அங்கால வந்து பார்த்தீங்கன்னா பயிட்டை இருக்குது. அப்படி அங்கால பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா தக்காளி இருக்குது பாருங்க. அப்படி இதுக்குள்ள வந்து முழுக்க முழுக்க இந்த தோட்ட பயிற்சிகள் வந்து செஞ்சு கொண்டிருக்கணும். குறிப்பாக நான் இன்றைக்கு வீடியோவில் வந்து காட்ட வந்தது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இந்த தான் கறிமிளகாய். எல்லாம் பாருங்க, கறிமிளகாய் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இங்கே பாருங்க, இப்போ தான் வளர்ந்துருக்காங்க. ஒரு தடவை வந்து அறுவடை வந்து செஞ்சுருக்காங்களாம். இந்த கறிமிளகாய் எப்படி இருக்குமென்னு சொல்லி நான் இதில் காட்டுற மாதிரி எல்லாம் இதில் பாருங்க எப்படி காய்ச்சிருக்குன்னு வந்து பாருங்க.
இப்போ நாங்கள் வந்து கறிமிளகாய் தோட்டம் தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் நீங்கள் பார்க்குறது முழுக்க கறிமிளகான்னு வந்து இருக்குது. இங்கே பாருங்க, இப்படித்தான் இருக்கும் இந்த கறிமிளகாய். இங்கே பாருங்க, எல்லாரும் வந்து பார்த்துருப்பீங்க. இதுதான் கறிமிளகாய் தோட்டம். கறிமிளகாய் இருக்குது. அப்படியே லைனுக்கு வந்து அப்படியே பாருங்க இருக்குது. இதுக்கு வந்து நீர் இறைச்சி நிற்கிற ஐயா அங்கே இருந்து கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் கிட்ட அங்கே இருந்து இந்த பைப் வழியாக வந்து தண்ணி வருது. வந்து இப்படி இந்த பாத்திகளால் போகிறத வந்து பார்க்கக்கூடியா இருக்குன்னு பாருங்க. மோட்டர்லாம் வருது நினைக்கிறேன். தண்ணி எப்படி முளைச்சிருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க, இதுல எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 7-8 காய் கிட்ட கிடக்கு. பெரிய காயும் கிடக்குது, அறுவடை செய்யக்கூடிய காயும் கிடக்குது. இதே நேரம் வந்து பிஞ்சு கிடக்கு. இங்கே பாருங்க, பிஞ்சு கிடக்குது. இந்த பூவை பாருங்க அப்படின்னு சொல்லி நல்லா அழகா இருக்குல்ல இந்த கறிமிளகா பூ நல்லா அழகா இருக்குது. இங்கே பாருங்க, எல்லாம் வந்து அப்படியே வரிசை வரிசையாக அப்படியே முளைச்சிருக்குது. இப்படி முழுக்க அப்படியே நான் நிற்கிற இடம் ஃபுல்லாக கறிமிளகாய் தோட்டம் தான். இங்கே பாருங்க, இதுக்குள்ள எல்லாம் பாருங்க எவ்வளோ இருக்குன்னு சொல்லி அப்படி இருக்குது. நாங்கள் இவ்வளோ காலம் வந்து சமைச்சு சமைச்சு சாப்பிட்டுருப்போம், குழம்பெல்லாம் வச்சு சாப்பிட்டுருப்போம், நல்லா இருந்திருக்கும். ஆனால் வந்து இது எப்படி வந்து செய்கிறாங்க, எங்கேருந்து வருது, இது சம்மந்தமாக வந்து நிறைய பேர் எங்களுக்கெல்லாம் தெரியாது என்ன. அப்போ இன்றைக்கு வந்து இது சம்மந்தமாக நாங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்ளுவோம். இங்கால பாருங்க, இந்த கண்டுகள்லாம் பாருங்க. இப்போ தான் முதல் முறையாக ஒரு முறை வந்து அறுவடை செஞ்சிட்டாங்களாம். அப்போ பாருங்க அப்படின்னு சொல்லி இது ரெண்டாம் முறை. இப்போ வந்து உரம் போட்டு ஐயா வந்து இறைச்சி கொண்டிருக்கிறார். இங்கே பாருங்க, உரம் போட்டு வந்து இறைச்சி கொண்டிருக்கிறார். இதெல்லாம் அடுக்கடுக்காக பாருங்க, அப்படியே பார்த்து கொண்டே போகலாம்.
இங்கே வாங்க, இங்கே என்ன வாடினா கண்ட விட்டு வச்ச வேண்டப்ப.
இந்த ரெண்டு ரைட் ரைட். இது இப்போ தான் இறக்குறீங்க என்ன? Right right right. இங்கால வந்து இப்போ தான் இறைக்கணும் ஐயா. அங்கெல்லாம் இந்த தண்ணி கொஞ்சம் கட்டாதால கொஞ்சம் லைட்டாக வாடி போய் கிடக்குது. இதுக்கு இப்போ உரம் போட்டு தண்ணி கட்டி விட்டால் நல்ல செழிப்பாக வந்து நல்ல பச்சை பசேலன்னு சொல்லி வந்துடும். பாருங்க, ஐயா வந்து தண்ணி கட்டுறார். தோட்ட பகுதிகளுக்கு வந்தாலே உண்மையிலேயே ஒரு அழகாக இருக்கும். நீர் பாருங்க, தண்ணி எப்படி போகுதுன்னு பாருங்க. அப்படியே போகுது ஒரு பாத்தி பாத்தியா எல்லாம் வந்து அப்படியே முளைச்சி முளைச்சி போய் கிடக்குது. ஓகே, இது விஷயம் சம்மந்தமாக ஐயாட்ட எவ்வளோ நாள் பயிரிட்டு என்ன மாதிரின்னு சொல்லி இது சம்மந்தமாக விஷயங்களை வந்து ஐயாட்ட வந்து கேட்போம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். ஓகே, நாங்கள் இப்போ கறிமிளகாய் தோட்டத்துக்கு நிற்கிறோம் வேணே.
ஆ,
ஓகே, நீங்களும் எவ்வளோ காலமாக இந்த தோட்ட பயிற்சியை இருக்கிறீங்க?
இது நான் இப்போ 42 வருஷமா.
42 வருஷமாக தோட்டம் தான்.
தோட்டம்.
உங்களோட அப்பா அந்த காலங்களில் இருந்தால்?
ஆ,
ரைட் ரைட்டு. ஓகே, நாங்கள் இப்போ என்னென்ன தோட்ட பயிற்சிகளை வந்து நீங்கள் இப்போ செய்கிறீங்க இங்கே?
இங்கே வந்து வெங்காயம், வண்டி, மற்றது கத்தரி, தக்காளி, வெங்காயம், வேறு பீட்ரூட்.
வெங்காயம், ம் ஆ ஆ வெங்காயம் இதெல்லாம் நீங்கள் செய்கிறீங்க, வீட்டோடும் செய்கிறீங்க.
ம்.
ரைட் ரைட். இப்போதைக்கு இதெல்லாம் போட்டு வச்சுருக்கீங்களா?
ஓ, இப்போ இந்த வேணாமெல்லாம் இருக்குல்ல இங்கே தான்.
உங்களோட.
ம்
ரைட் ரைட். இப்போ இந்த கறிமிளகாய் வந்து எப்படி வந்து பயிரிடுறதுன்றத வந்து சொல்லுங்கள். இது வந்து பண்படுத்தி, ஏன்னா இதில் அந்த பாத்தியெல்லாம் வந்து ஒரு கீழங்கீழமாக நீட்டு நீட்டாக கிடக்கு.
ம்.
அப்போ இந்த பயிரிடுற முறைகள் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கு என்ன.
ஆ,
அப்போ இந்த பண்படுத்தி இதை வந்து எப்படி அந்த மட்டும் சொல்லுங்கள்.
இதை நாங்கள் வந்து மேடை போட்டு 21 நாளையில் கண்டுபிடுங்கி.
ஓகே. ஆ, இதுக்கு ஒரு மேடை போடணும் என்ன?
ஓ, இதுக்கு புரிம்பா ஒரு மேடை போட்டு.
அந்த பொயில மாதிரி.
ஓ, 21 நாளையில் கண்டுபிடுங்கி இதை தரையை பண்படுத்தி 2.5 முழத்துக்கு கீரை வேணும்.
ஆ, ஓகே. ம்.
3 கீறு 2.5 முழத்துக்கு கீறுறது.
ஆ, ஓகே. 2.5 முழத்துக்கு கீறுறது, நீட்டு நீட்டாக தான் கீறுறது என்ன?
ஓ, கீறி பயிரிடுறது.
ஆ, ஓகே. கீறி ஓகே. அப்படி நடுற வேண்டியான் பக்கத்தில் பக்கத்தில்.
நட்டதும் 15 நாளை பிறகு கண்டடி குத்துறது.
ம். ஆ, கண்டு பக்கத்தில் குத்தி இதன்றது குத்துறது.
கண்டடி வட்டம் வட்டமாக குத்துறது.
ஆ, ஏன் அப்படி குத்துறது?
குத்துறது சொய்ஸாக வளர்றதுக்கு.
சொகுசாக வளரும். ஆ, right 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 right.
Urea உரம் போட வேணும், போட்டு வைக்கிறது.
ஆ யூரியா வந்து எத்தனை நாளைக்கு ஒருக்கா போடணும்?
அது முதல் கண்டடி குத்தி உடனே போடுறது.
ஆ
பேருந்து காயுரம்னு சொல்லி இப்போ அந்த உருண்டை
ஆ, ஆமாம்.
போடுறோம், அது போட வேணும்.
ஆ, முதல் யூரியா போட்டு பிறகு வந்து காய்க்கிறதுக்காண்டி காய் உரம் போடுது அப்படியா?
ஓ, காயுரம் காயுரம்.
ஆ, ரைட் ரைட். அப்போ தான் அந்த அது போட்டால் தான் வந்து காய்க்கும் என்ன?
ஓ, காய்க்கும்.
ஆ, ரைட் ரைட் ரைட். போட்டு
மற்றது புல்லு பிடுங்கின பிறகு காயுரம் போடணும்.
ம். ஆ, புல்லு பிடிங்கினா அப்புறம் தான் காய் உரம் போடுறது.
ஓ, இன்றைய தான் போட்டு வைக்கிறோம்.
ஆ, இன்றைக்கு உரம் போட்டு போட இறக்குறீங்க.
ஓ, உரம்
ஆ, ரைட் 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 ரைட். இப்போ எத்தனை நாளைக்கு ஒருக்கா இப்போ நீங்கள் மருந்து யூரியா இதால் போட்டுன்னு இருக்கணும்?
நாங்கள் வந்து இப்போ இது போட்டால் ஒரு அரைவாசி அறுவடை முடியத்தான் பேந்துருக்க போடுவோம்.
ஆ, அரைவாசி அறுவடை முடிய.
ஓ,
ஓகே. இப்போ இது வந்து இப்போ கறிமிளகா நட்டு நீங்கள் எத்தனை நாளில் வந்து முதலாக அறுவடை வந்து எடுத்து நீங்கள்?
25 நாளையில் எடுத்துருக்குறோம்.
25 நாள் எடுத்துருக்கீங்க.
ஓ, இந்த இடத்துல இருந்து.
ஆ, இந்த இடத்துல.
ம்.
ஆ, ரைட் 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 ரைட். 25 நாள். இப்போ குறிப்பாக சொல்ல போனால் இப்போ எவ்வளோ எத்தனை கிலோ வந்து எடுக்கக்கூடிய மாதிரி உங்களால்?
ஓ, 15 கிலோ நேற்று தான் எடுத்து நாங்கள்.
ஆ, 15 கிலோ. ஆ, நேற்று தான் அறுவடை செஞ்சுக்கிறீங்க.
ஓ
ஆ, ரைட் ரைட் ரைட். முதலாக அறுவடை 15 கிலோ.
ஓ, 15 kilo.
ஆ, right right right. முழுக்க இதுக்குள்ள பார்த்தா அஞ்சது.
ஓ, இனி அடுத்த அறுவடை 30 கிலோ ஆயும்.
இப்போ இனி வந்து ஆ, இப்போ ஆரம்பத்தில் வந்து குறைவாக இருக்குமே என்ன?
பேருந்து குறைவு, முதல் துவக்கத்தில் குறைவு.
ஆ, ரைட் ரைட்டு.
முத்தலாக பார்த்து பெருசாக பார்த்து மஞ்சளாக பார்த்து தான் ஆய வேணும்.
ஆயவணும். ஆ, ரைட் ரைட்டு.
பிஞ்சு பச்சை அதில் ஆயப்படாது.
ஆயக்கூடாதோ? Right right. இப்போ ஆரம்பத்தில் வந்து குறைவாக இருக்கும் விளைச்சல் என்ன? பிறகு போக போக மரம் எவ்வளோ வரும் வளரும்?
ஓ, இந்த இதை நாலண்டைக்கு இது ஆச்சல்.
நாலாண்டைக்கு. ஆ, ரைட்.
ஆச்சல் அன்னைக்கு நாலண்டைக்கு ஒரு 30 கிலோ வரும்.
30 கிலோ ஆவியல். ஆ,
பேருந்து அடுத்த 4 நாளைக்கு பிறகு ஆச்சல்.
ம். 4 நாளைக்கு பிறகு.
ஓ, பேருந்து ஒரு 50 கிலோ வரும்.
ஆ, ரைட் ரைட் ரைட்டா. 50 கிலோ வரும்.
ம்
ஆ, இப்போ 30 கிலோ இருக்கிறது, பிறகு அப்படியே 40 கிலோ 50 கிலோன்னு வரும் என்ன?
ம். ஓ, 50 கிலோ உண்டு. பேருந்து 100 150 கிலோ உண்டு வரும். இந்த உரம் தான் இப்போ போட்டு வச்சு கொண்டு இருக்கும்.
ஆ, இது என்ன இந்த உரத்துக்கு என்ன பேர்?
இதுக்கு நிப்புலன்றது.
நிப்பிள்.
ம் ம்.
நிப்பிள் உரம். ஓகே. இப்போ இது வந்து இப்போ அந்த காய்க்கிறதுக்காண்டி போடுறது என்ன?
ஓ, காய்க்கிறதுக்காண்டி புல்லை பிடிங்கினது.
ஆ, ரைட். இங்கே பாருங்க, ஐயா வந்து இதை அந்த உரம் வந்து போடுறார் பாருங்க எப்படின்னு சொல்லி. அந்த தண்ணி போகிற அந்த காணுக்கள் அந்த நீட்டு நீட்டு கால்வாய்க்கில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாத்திக்குள்ள அப்படியே வந்து இறங்கிறார் பாருங்க. அப்படியே எறிஞ்சிட்டு பிறகு வந்து தண்ணியை கட்ட அப்படியே அதில் சுவரும் என்ன? கண்டில் சுவரும்.
அப்படியே கரைஞ்சி போய் ஒவ்வொரு அடிக்கும் சுவரும்.
ஆ ஆ, ரைட் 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 ரைட். ஒவ்வொரு அடிக்கும் சுவரும் பாருங்க. இங்கே பாருங்க, இந்த நீட்டுக்கு வந்து இப்படி போட்டுக்க அதில் பாருங்க, நீலத்து கலரில் தெரியுது பாருங்க. இதுதான் அப்படியே வந்து சுவரும். ஒவ்வொரு பாத்தி பாத்தியாக பார்த்தீங்கன்னா போட்டு போட்டு தான் தண்ணி வந்து ஐயா வந்து கட்டி கொண்டிருக்கிறார் பாருங்க.
இப்போ இது வளர வலிக்கிட்டேன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு எத்தனை நாளைக்கு ஒருக்கா தண்ணி விடணும்?
4 நாளைக்கு ஒருக்கா தண்ணி விடுவோம்.
தொடர்ந்து விட்டு கொண்டே இருக்கணும் என்ன?
ஓ, 4 நாளைக்கு ஒருக்கா.
ஆ right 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 right.
இதை நீ அப்படியே கண்டு கூடும்.
ஆ ஹா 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 கூடுமண்டு.
கூடுற நேரம் வந்து பார்த்தீங்கன்னா பொக்குள் அடிக்க வந்து வளர்ந்துடும்.
உங்களை இப்போ எப்படியும் இந்த பொக்கடி வரும்.
ஓ, அப்படியே சடைச்சு கீழக்க போயில்லாமல் இருக்கும்.
அவ்வளோ உயரம் வரும் சட்டை. இப்போ மிளகா மாதிரி.
அந்த நேரம்தான் எக்கச்சக்கம்.
ரைட் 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 ரைட்டு. சரி சரி, பார்த்தீங்களா? இப்போ இது வந்து ஆரம்ப கட்டம் தான். இப்போ வந்து ஒரு ஆரம்பத்தில் 30 கிலோ ஆஞ்சிக்கினா இனி வந்து போக போக வந்து பார்த்தீங்கன்னா 40 கிலோ 50 கிலோ அப்படித்தான் வந்து ஆய்வாங்க. இதில் பாருங்க, ஐயா வந்து உரம் வச்சுக்கிறார். இதில் அதை வந்து அப்படியே இதுக்குள்ள போட்டு போட்டு ஒரு பேக்கு வந்து வச்சுக்கிறார். அப்படியே போட்டு போட்டு எடுத்து கொண்டுக்கிறார். பாருங்க, ஒரு பாத்தி பாத்தியாக உரம் வந்து எரிஞ்சு எரிஞ்சு தான் வந்து தண்ணி கட்டணும். இப்போ நாங்கள் அதை தொடர்ச்சியாக வந்து பார்ப்போம், ஐயா அப்படியே வந்து அதை செய்கிறாருன்னு சொல்லி.
ம்,
இல்லை பாருங்க, தண்ணி கட்டுற அழகாக பாருங்க. அப்படி ஒரு பாத்திக்கும் இப்படி தண்ணி வருதுன்னு பாருங்க. இது வந்து இப்போ படுகண்டுகளை அப்படியெல்லாம் வருமோ?
படுகண்டு முதல் வச்சாச்சு.
வச்சாச்சு.
ஓ, இனி பட்டா ஒன்றும் செய்யலாது.
ஒன்றும் செய்யல என்ன? Right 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 right.
மற்றது இதுக்கு குறும்பன் வந்தால் மருந்து இருக்கு.
ஆ ஆ ஹா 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 ஆ ஹா ஹா குருமன்னு சொல்லி அந்த அந்த குருவிச்ச மாதிரி, குருவிச்ச மாதிரி.
குறும்பன் வரும், குறும்பன் குருவிச்ச மாதிரி. ஓ,
ரைட் ரைட் ரைட். பாருங்க அப்படி எறிகிறேன்னு சொல்லி அந்த நீட்டப்படி பாத்திக்கு வந்து அப்படியே எறிய
கண்டில் படப்படாது, கண்டு மேலிலையில் படப்படாது.
படக்கூடாது என்ன, அப்படியே கீழெல்லாம் எறிகிறார் பாருங்க.
ஓ, பட்டா எரிஞ்சு போகும்.
மேலே வந்து கண்டுன்ற இலைகளில் வந்து மேலே வந்து படக்கூடாதாம். அதனால கீழே கீழே அப்படி பாருங்க எறிகிறார். அப்படியே கீழே கீழே எறிகிறது. இப்போ இதுக்கு வந்து எத்தனை கண்டு வந்து நட்டுறீங்களா ஐயா?
இதுக்கு வந்து 3000 4500 கண்டு இருக்கு.
4500 கண்டு.
ஓ, 1.5 அடிக்கு ஒரு கண்டு.
ரைட் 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 ரைட்டு. 1.5 அடிக்கு ஒரு கண்டு.
ஓ, இந்த 2.5 முளை கீரில் 1.5 அடிக்கு ஒரு கண்டு பாருங்க,
ஓம் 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 ஓம். 1.5 அடிக்கு ஒரு கண்டு. Right right. அந்த அளவுகள் கொஞ்சம் சின்ன சின்ன டிஃப்ரெண்ட் பண்ண முடியும், ஆனால் அந்த அப்படி தான் என்ன.
சரியாக வரும்.
Right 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 right. இங்கே பாருங்க, எல்லாமே வந்து 1.5 அடிக்கு ஒரு அடிக்கு இப்படி இந்த கிட்ட கிட்ட சிலது கொஞ்சம் இறக்கி இறக்கி கிடக்கும். இதெல்லாம் வந்து சரியான முறையில் வந்து அந்த அளவுகளில் வந்து நடுறது பாருங்க. இந்த பாத்தி எல்லாமே வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கு. இப்படி கீழங்கீழமாக நீட்டு நீட்டாக தான் வந்து இந்த இதெல்லாமே வந்து ஒரு வித்தியாசமாக இருக்குது. உண்மையிலேயே
பயிர் ஒரு நொய்த பயிர், பெலங்குறைஞ்ச பயிர் மாதிரி.
விலங்குல வேண்டா பழம் குறைஞ்சது.
ஒருக்கா அதுக்கு நான் ஓடிச்சுன்னா சடார்படாண்டு முறியும்.
ரைட் ரைட் ரைட். முடிஞ்சு
மற்றது காற்றுக்கு வந்து நாங்கள் ரச்சி போட்டு போக காற்று மழையும் அடிச்சேன்டா முறிக்கும்.
முடிஞ்சு போடும்.
அதெல்லாம் நெருக்கி வைக்கிறது.
ஆஹா ஹா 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 ஹா. நெருக்கி நெருக்கி வச்சா பக்கத்து பக்கத்தில் ஒத்தாசை அனுப்பி நம்ம அணைஞ்சு நிற்கும்.
பக்கத்தில் அணைஞ்சு நிற்கும்.
ரைட் ரைட் ரைட். பாருங்க எவ்வளோ தெளிவாக வந்து அதை சொல்கிறேன்னு சொல்லி. Okay okay okay.
இப்படியே தொடர்ந்து தொடர்ந்து அப்படியே கட்டி கொண்டு இருக்க வேண்டிய ஏன்னா இப்போ இதுக்குள்ள வார உங்களுக்கு வார பிரச்சனைன்னு சொல்லி சொன்னா என்ன பிரச்சனைகள் வரும் இப்போ இதுக்குள்ள இந்த கறிமிளகாய்க்குள்ள?
ஆ என்ன பிரச்சனை? நாங்கள் புழுவுக்கு மருந்து அடித்தா இப்போ இந்த அது பிரச்சனை ஒன்றும் இல்லை தானே.
இல்லை தானே?
இல்லை.
சரியான முறையில் அதை பராமரித்து பாதுகாத்தா அப்படியே நாங்கள் அறுவடை எடுத்துட்டு இருக்கலாம்.
ஆ அப்படியே நாங்கள் அறுவடை எடுத்தோன்னு நிற்க வேண்டியா.
வேணா இப்போ இந்த கறிமிளகாய் வந்து வைக்கிறதுக்குன்னு ஒரு மாதம் இருக்கா? இந்த மாதத்துல வைக்கணும்னு சொல்லி எந்த மாதத்துலையும் வைக்கலாம்.
எந்த மாதத்திலும் வைக்கலாம்.
ரைட் ரைட், அதான் முக்கியமான ஒரு விஷயம்.
ம் மாரி காலத்திலும் வச்சா இன்னும் குளிர்மையாக இருக்கும்.
எந்த மாதத்துலையும் வைக்கலாம். இப்போ சில நேரங்களில் பீட்ரூட் வெங்காயம் எல்லாம் அதுக்குரிய காலம் இருக்குல்ல, போயில அதுக்கெல்லாம் ஒரு காலம் இருக்குது.
ஓ ம்
அந்த காலத்தான் வைக்கிறது என்ன?
பொயில கார்த்திகை மாதத்தில் வைக்கவும்.
கார்த்திகையில் என்ன? ஆ ரைட். அது ஒரு ஒரு காலம் இருக்கிற மாதிரி இப்போ இதுக்கு இருக்கும்னு சொல்லி கேட்டேன்.
ஆ மற்ற பயிரை இல்லை எந்த நேரத்திலும் வைக்கலாம்.
எந்த நேரத்துல வைக்கலாம். Right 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 right. பாருங்க, இப்போ இதில் சந்தைப்படுத்துறதுல வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை தானே?
இல்லை இல்லை.
என்ன கொண்டு போனால் உடனே விற்கக்கூடிய மாதிரி இருக்குது தானே?
ஓ விற்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்ற நாங்கள் பூல்சிட்டி கூடுதலாக கொடுக்குறோம்.
பூச்சிட்டிக்கு. ஆ ரைட் ரைட்டு.
உரும்புறா பூல்சிட்டி
ஒரு முறையில் எது அந்த கீல்ஸா?
ஹீல்ஸ் கூடுதல்.
ஆ கீல்ஸில் கொடுக்குறது. ரைட்.
அதெல்லாம் இப்படி தொகையாக அவர் செய்கிறார்.
ஆ right right. இப்போ இது இப்போ இந்த சந்தையில் இப்போ நீங்கள் கொடுக்க வந்து என்ன விலைக்கு போகுது இப்போ கறி மிளகா?
இப்போ என்ன விலைன்னு தெரியல. நேற்று தான் கொண்டு போனவர்.
ஆ அருகியில்.
நான் விலை அறியலை. ம்
ரைட் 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 ரைட்டு. பாருங்க, கீல்ஸுக்கு தான் வந்து இதெல்லாம் வந்து இப்போ கொடுக்குறவையா இந்த தொகையை வந்து கொடுக்க பாருங்க, அப்படியே அடியில இருந்து அப்படியே நீங்கள் பார்க்கலாம் எவ்வளவு காய்கள் எல்லாம் வந்து காய்ச்சிருக்குன்னு சொல்லி பாருங்க. இதெல்லாம் வந்து தண்ணி போகுது, அழகா இருக்கு.
தண்ணியும் வந்து அளவோடு கட்டணும்.
ஆ ஆ கூட கட்டக்கூடாது, அவிஞ்சு.
கிணக்கா முட்டை அப்படி பெரிய விட்டால் அவிஞ்சுவோம் கண்டு.
ஆ ரைட் ரைட் ரைட். இப்போ நாங்கள் கேட்குறேன்னு சொல்லி சொன்னால் இப்போ உடனே மருந்தை போட்டு உடனே இறைக்கிறத வந்து அது பிரச்சனை தானே என்ன?
உடனே போட்டு தான் தைக்கவும்.
அப்படிதான் இறைக்கிறதா என்ன? Right right.
இது முதல் புல்லு பிடிங்கி கிடக்கு.
ஆ ஹா ஹா ஹா.
அப்போ பிடிங்கினோடனே அந்த பாறை குத்துவல் இருக்கல்லோ, அப்போ எரிஞ்ச உடனே உரம் அந்த கண்ணுகளுக்கு போனால் அந்த கண்டுக்கு பெரிய ஒரு
ஆமாம் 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 ஆமாம். ம். ஆ ரைட் ரைட்.
மகிழ்ச்சி மாதிரி ஆனந்தம்.
ஆனந்தம். ஆ ரைட் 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 ரைட்.
அப்போ காயும் கூட கண்டும் அந்த மாதிரி இருக்கும்.
கூட வரும். ம் இப்போ தான் ஆரம்பத்தில் இருக்கேன் நான் இது.
இந்த ஆரம்பம் இன்னும் அந்த கூட இல்லை கண்டு.
ரைட் ரைட். ஓகே, முதலாவது அறுவடை வந்து எத்தனை நாள் எடுத்து நீங்கள்?
இப்போ 25 நாள்.
25 நாளும் ஒரு அறுவடை எடுத்துக்க என்ன?
ம்
ஓகே, இது வந்து பயிர் வந்து இன்னும் எவ்வளோ காலம் இப்போ நட்டிங்கன்னு சொல்லி சொன்னால் எத்தனை மாதத்துக்கு வந்து நீங்கள் அறுவடை எடுக்கலாம் மொத்தமாக?
இப்போ இது குருவிச்சை இல்லாமல் கண்டு நின்றா நாங்கள் வந்து இப்போ ஒரு 4 மாதம் 5 மாதத்துக்கு எடுக்கலாம்.
ம் 4 மாதம் 5 மாதம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் 5 மாதம் தான் இந்த பயிரோட தாக்கு பிடிக்கும்.
ம் ம் ம்
அதுக்கு பிறகு இந்த பயிர் இருக்கா என்ன? ரைட் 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 ரைட். அதான் முக்கியமான விஷயம். அங்கே அந்த வண்டியெல்லாம் வேண்டாம் உங்களுடைய ஆல்ரெடி.
வண்டி பெற்ற மரமுண்டு
ஆ ரைட்டு, வண்டியும் ஒருக்கா எடுக்கணும் ஒருக்கா.
அது வெறுவர்
ஆ ரைட் ரைட் ரைட்டு. இங்கே பாருங்க, இங்கே எல்லாம் வந்து எப்படி வந்து காய்ச்சிருக்குன்னு சொல்லி பாருங்க. அப்படியே அடுக்கடுக்காக நாங்கள் பார்க்கலாம். உண்மையிலேயே வந்து நிறைய கஷ்டங்கள் எல்லாம் பட்டு தான் ஒவ்வொரு விவசாயங்களும் வந்து செய்கிறாங்க. அதை வந்து பண்படுத்தி கடை நட்டு படுகண்டு நட்டு அதுக்கு பிறகு அதுக்கு யூரியா போட்டு பிறகு மிளகாய் வந்து காய்க்கிறதுக்கு அதுக்கு ஒரு இது போட்டு நிறைய கஷ்டங்களை பாருங்க. நாளுக்கு நாள் தண்ணி கட்டி என்ன தோட்டத்துக்கே இருக்கணும் என்ன?
ம்.
சரியான ஒரு நாள் பிந்தினாலும் அது சரி என்ன கதை சரி என்ன?
ஆ
இப்போ 4 நாள்னா 4 நாள் இறைக்கணும் என்ன? இப்போ மழையால் வந்தேன்னு சொல்லி என்ன செய்வீங்க நீங்கள்?
வைக்கவும். மழையில் வந்தோன்னு சொன்னால் அறுவடையை செய்துட்டு இருக்க முடியாது,
ம். இப்போ மழை வந்தால் இப்போ உங்களை மழை தண்ணியும் பிரச்சனை தானே என்ன?
பிரச்சனை இல்லை.
ரைட். இப்போ சில பேர் வந்து மழை பெஞ்சாலும் தண்ணி கட்டுறவே இல்லை.
அது வந்து வெங்காயத்துக்கு நல்ல தண்ணி கட்டுறது.
வெங்காயத்துக்கு அதுதான் நான் கேட்டேன். நான் ரைட் ரைட்டு. வெங்காயத்துக்கு மட்டும்தான் என்ன?
ஆ வெங்காயத்துக்கு வந்து நல்ல தண்ணி மேலே ஒரு சின்ன ஒரு மருந்து போட்டு மழை பெய்தால் அடுத்த நாளைக்கு அடிச்சே தீரணும்.
ரைட்டு. மற்றதெல்லாம் பிரச்சனை போயில மற்றதெல்லாம் ஒரு ஆ ரைட் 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 ரைட். அதான் வெங்காயத்துக்கு மட்டும் தான் அந்த பிரச்சனை. மற்றபடி பாருங்க எப்படி வெனிக்கணும் பாருங்க கண்டுகள் கீழ் பக்கத்தில் வந்து பார்க்கல பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கே பக்கம் பாருங்க எவ்வளவு மிளகாய்கள் இருக்குன்னு சொல்லி பாருங்க. இங்கே பாருங்க இப்படி நீட்டுக்கு வந்து பார்க்க நல்ல அழகாக இருக்கும். மேலே சாப்பிட வந்துட்டு சாப்பிட்ற மாதிரி தண்ணியை அந்த யூரியாவையும் போட்டு தண்ணியை வந்து கட்டின உடனே நல்ல ஒரு செழிப்பாக நல்ல ஒரு உற்சாகம் கொண்டு வருது ஆக்களுக்கு. இங்கே பாருங்க அப்படியே நீட்டுக்கு அப்படியே ஒரு தோட்டம் அப்படியே கீழே இருந்து பார்க்க நல்லா இருக்குது அந்த இந்த வியூ. இங்கே பாருங்க தொடர்ந்து வந்து ஒரு ஒரு பாத்தியாக வந்து கட்டுற அண்ணா. எவ்வளோ நேரம் அண்ணா பிடிக்கும் இப்போ இதுக்கு தண்ணி கட்டி முடிய?
இதுக்கு இப்போ 3 மணி நேரம் வரும்.
3 மணி நேரம் பிடிக்கும் என்ன?
ம்.
ரைட் ரைட். பாருங்க யூரியா எறிஞ்சு எறிஞ்சு தான் தண்ணி கட்டுறார். என்ன பேர் சொன்னீங்க அதுக்கு பேர்?
இதுக்கு வந்து நிப்பிள்.
நிப்பிள். நிப்பிள் என்ற ஒரு மருந்து தான் யூரியா தான் வந்து போட்டு வந்து இறைக்கிற பாருங்க. சில பேர் வந்து நான் மற்ற மற்ற வீடியோக்களை வந்து போடைக்கல மருந்தடிக்கிறது தண்ணி கட்டுறேன்னு சொல்கிறீங்க, ஆனால் அந்த மருந்து இந்த பேர் வந்து சொல்லலைன்னு சொல்லி சில பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ இன்றைக்கு வந்து இந்த மருந்து இந்த பேர் வந்து சொல்லி கிடக்குன்னு கரிமிளகாக்கான அந்த மருந்து இந்த பேர் பாருங்க எப்படி எறியான்னு பாருங்க. இப்படி எறிஞ்சு எறிஞ்சு ஒரு பாத்தியாக வந்து தண்ணி கட்ட வேண்டியா. இப்போ விடிய எத்தனை மணி வந்து நீங்கள்?
இது அப்படியே வந்து வேறு வேலை செய்தனால் இது இப்போ 9 மணி இப்போ தான் துவங்கி.
ரைட் ரைட்டு. நீங்களும் இது அதான் தோட்ட வேலையெல்லாம் செய்கிறது.
ஓ
ரைட் ரைட் ரைட்டு. இந்த கரிமிளகா தோட்டத்துக்கு முன்னுக்கே வந்து பாருங்க, அதில் வெண்டி தோட்டம் இருக்குது. அதில் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டுக்கு அப்படியே சோளம் வந்து போட்டிருக்காங்க. இந்த இடத்துல வெண்டிக்காய் இருக்குது. இப்போ தான் வந்து எல்லாம் பூச்சி பூத்துருக்குது, பூக்க போகுது. சின்ன சின்ன காய்கள் எல்லாம் வந்து வந்திருக்கிறத வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பாருங்க, இந்த சின்ன சின்ன காய்கள் எல்லாம் வந்து இதில் இந்த பூவை பாருங்க. இது வந்து வண்டின்ற பூ எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு சில காய்கள் வந்து காய்ச்சிருக்கு. இங்கே பாருங்க, இதுக்குள்ள பெரிய காயும் காய்ச்சிருக்குது, சின்ன குட்டி குட்டி காயெல்லாம் வந்து காய்ச்சிருக்குது. ஓகே, நான் வண்டி தொடர்பில் வந்து இன்னொரு காலனி ஒன்று, ஒரு பிரிமான ஒரு காலனி ஒன்று வந்து போடுறேன். அதை எப்படி என்ன மாதிரி பராமரிக்கிறது அப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற கிட்டத்தட்ட ஒன்றடி ஒன்றடிக்கு பக்கத்து பக்கத்தில் நல்லா சடைச்சிருக்குது. நாளை வந்து பார்த்துருப்பீங்க, இன்றைய நாளில் கறி மிளகாய் வந்து எப்படி வந்து பயிரிடுறது, எத்தனை நாளைக்கு ஒருக்கா வந்து அதை வந்து பராமரிக்கிறது, எத்தனை நாளைக்கு ஒருக்கா அறுவடை செய்கிறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து கேட்டோம். சில பேர் வந்து சொல்லியிருந்தாங்க இந்த மருந்து போடுறேன்னு சொல்கிறீங்க, ஆனால் மருந்து இந்த பேர் சொல்கிறீங்கன்னு சொல்லி இன்றைய நாள் அந்த அந்த பேரை வந்து சொல்லியிருந்தார் ஐயா. அதை வந்து கேட்டிருப்பீங்க. இந்த காணொளி வந்து உங்களுக்கு உண்மையிலேயே வந்து ஒரு பயனுள்ள காணொலியாக இருந்துக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். காணொலி பற்றிய கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். சங்குவேலி பகுதிக்கு வந்து நிற்கிறேன். தொடர்ச்சியாக இன்னொருக்கா வருவேன். என்னன்னு சொல்லிச்சுன்னா வண்டி எடுக்கணும், அதை தொடர்ந்து தக்காளி எடுக்கணும். அதுக்கு வந்து நான் இப்போ கதைச்சு கொண்டு நிற்கிறேன். ஐயாக்கள் வந்து ஒரு 2 நாள் போகிறோங்க, 3 நாள் போகிறோங்கன்னு சொல்லி கொண்டிருக்கிறேன். ஓகே, பார்க்கலாம். தொடர்ச்சியாக இதே மாதிரி நிறைய சுவாரஸ்யமான பூக்கோவா, கோவா இதெல்லாம் வந்து வேறு வந்து பயிரிடுறவையா. அப்போ அதெல்லாம் தொடர்ச்சியாக வந்து நாங்கள் என்ன சொல்ற, ஒரு காலம் இருக்குது, ஒரு காலகட்டங்கள்ல நாங்கள் எல்லாமே வந்து ஒண்டா ஒண்டா வந்து எடுக்கலாம். எல்லாமே ஒரே நேரத்தில் எடுக்க இல்லாது. அப்போ அதனால் நிறைய கஷ்டப்பட்டு சரியாக 12 மணி 10 நிமிஷம் இந்த வெயிலுக்கு இந்த வீடியோ வந்து எடுத்து நிற்கிறேன். மறக்காமல் பார்க்குற நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று தான், மறக்காமல் ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு பாருங்க. இன்னொரு அழகான காணொலி வாயிலாக வந்து சந்திப்போம். என்ன, ஓகே, பாய்.